வணக்கம் மருதுவர்களே, நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
ஒரு மாநிலத்தின் எதிர்காலம் பள்ளி வகுப்பறையில் எழுதப்படும் சாக்கடை கரியால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியரின் வாழ்க்கை இன்று சென்னையின் சாலைகளில் கோட்டையின் நிழலில் பதினாறாவது நாளாக தொடர்கிறது ஒரு அமைதியான போராட்டம். அவர்களின் கோஷங்கள் சத்தமாக இல்லை, ஆனால் அவர்களின் வலி மிகவும் ஆழமானது. சம வேலைக்கு சம ஊதியம். இது புதினல்ல, இது கோஷமல்ல, இது சட்டத்தில் எழுதப்பட்ட உரிமை. ஒரே வகுப்பறை, ஒரே பாடத்திட்டம், ஒரே பொறுப்பு, ஒரே மாணவர்கள். ஆனால் ஊதியம் மட்டும் வேறுபாடு. ஒரு ஆசிரியர் மாதம் முழுவதும் பள்ளி, வீடு, கடன், குடும்பம் எல்லாவற்றையும் சமாளிக்கிறார். என் மாணவனுக்கு பெரிய கனவுகள் இருக்கிறது. ஆனால் என் சொந்த மகளுக்கான கல்வி கட்டணத்தை நான் கடனில்தான் செலுத்துகிறேன். இது ஒரு ஆசிரியரின் கதையல்ல, இது ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களின் குரல். பதினாறு நாட்கள் மழை, வெயில், போக்குவரத்து, போலீஸ் தடைகள். ஆனால் அரசின் உறுதியான பதில் பரிசீலிக்கப்படும், ஆலோசனையில் உள்ளது. இந்த வார்த்தைகள் பதினாறு நாட்களாக ஆசிரியர்களின் பசியை போக்கவில்லையே. ஒருபுறம் ஆசிரியர்கள் சாலையில், மறுபுறம் அரசு விழாக்கள், கொண்டாட்டங்கள், வெற்றி பேச்சுகள். கேள்வி ஒன்றுதான்: இந்த வளர்ச்சி ஆசிரியர்களைத் தவிர்த்து யாருக்கானது? கோரிக்கை வைக்கும் ஆசிரியர்கள் தடுப்பு கம்பிகள், இழுத்தடிப்பு, காவல் நிலையங்கள். கல்வி சொல்லும் கைகள் குற்றவாளிகளாக பார்க்கப்படுவது ஏன்? இது ஜனநாயகமா அல்லது அசௌகரியமான குரல்களை அடக்கும் முயற்சியா? நாம் நம் குழந்தையை அவர்களிடம் ஒப்படைக்கிறோம். ஆனால் அவர்கள் போராடும்போது நாம் மௌனமாக இருக்கிறோம். இன்று ஆசிரியர், நாளை யார்? இது அரசியல் அல்ல, இது எதிர்ப்பல்ல, இது நியாயம். சம வேலைக்கு சம ஊதியம். ஆசிரியரை மதிக்கும் நாடுதான் உண்மையில் முன்னேறும். பதினாறு நாட்கள் அவர்கள் சாலையில், ஆனால் உண்மையில் அவர்கள் நிற்கும் இடம் நம் மனசுக்குள்ளேயே. கேட்கிறோமா, புரிகிறோமா, அல்லது மறந்துவிடப் போகிறோமா?
நேத்து எழும்பூர்ல நடந்த ஒரு சம்பவம் ஒரு அரசியல் வாக்குவாதமா, இல்ல ஊடக சுதந்திரம் எந்த நிலையில இருக்குன்னு காட்டுற ஒரு எச்சரிக்கையா? நாம யாருக்காகவும் பேசல, யாரையும் காப்பாத்தவும் பேசல. நடந்தத நடந்த மாதிரி பேசணும், கேள்விகளை கேட்கணும். அதுதான் இந்த வீடியோ. நேற்று மாலை எழும்பூரில் உள்ள தந்தி நிர்வாகத்துக்கு சொந்தமான இடத்தில் ஒரு தனியார் சேனல் அரசியல் விவாத நிகழ்ச்சி. பல அரசியல் கட்சிகள், பல கருத்துகள். அதில் பேச ஆரம்பித்தார் செந்தில்வேல். அவரை பேச விடாம பாஜகவினர் கேலி, கிண்டல், இடையூறு. இது விவாத மேடையில் நடக்கிற விஷயம்தான், இங்க வரைக்கும் சரி. ஆனா ஒருமையில் அழைத்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். அதுக்கு பதிலா என்ன நடந்தது? நூறு பேரை நான் இறக்கிக் காட்டட்டுமா என்றார். இது ஒரு கோப வார்த்தையா, இல்ல ஒரு மிரட்டலா? அவையிலேயே கெட்ட வார்த்தை, கத்தல், ஆவேசம். பிறகு அவையை விட்டு வெளியேற்றல். இங்க ஒரு கேள்வி நமக்கு வரணும். பத்திரிகையாளர் என்பவர் இப்படி பேசலாமா? விவாதத்துல அவமானம் ஏற்பட்டா வன்முறை, மிரட்டல் தான் பதிலா? நூறு பேரை இறக்குவேன்னு சொல்றது ஜனநாயக குரலா? செந்தில்வேல் போனதுக்கு அப்புறம் நிகழ்ச்சி தொடர்ந்தது. திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் பேசும்போது கூட அதே கேலி, அதே கிண்டல். ஆனா அவர் என்ன செய்தார்? பதிலடி, வார்த்தையோடு, வாதத்தோடு. வன்முறை இல்லை, மிரட்டல் இல்லை. இதுதான் அரசியல் முதிர்ச்சி. நிகழ்ச்சி முடிஞ்சதும் யாரும் வெளிய போகாதீங்க என எச்சரிக்கை. ஏன்? வெளிய ஐம்பதுக்கும் மேற்பட்டரோட செந்தில்வேல் நிற்கிறார். ஒரு விவாத நிகழ்ச்சி முடிந்ததும் வெளிய போனா வன்முறை நடக்கும்னு பயம். இது எத்தனை பெரிய ஆபத்தான நிலைமை! பாஜகவினர் செய்த இடையூறு கண்டிக்கத்தக்கது, அதில் மாற்று கருத்தில்ல. ஆனா அதுக்கு பதிலா திமுக குண்டர்களை அழைத்து மிரட்டலா? ஒரு தவறுக்கு இன்னொரு தவறா? பத்திரிகையாளர் என்ற அடையாளத்தோடு அரசியல் கூட்டம், மிரட்டல், வன்முறை சூழல். இது எந்த ஜேர்னலிசம்?
செந்தில்வேலுக்கு இந்த துணிவு யார் கொடுத்தது? அரசியல் ஆதரவா, ஆட்சியின் பாதுகாப்பா? திமுக ஆட்சியில பிடிக்காத குரல்கள் இப்படித்தான் அடக்கப்படுகிறதா? ஜனநாயகம் என்றால் அடிக்கிறதில்ல, மிரட்டுறதில்ல. பேசுற உரிமை, எதிர்குரலுக்கு இடம், ஒரு தவறு நடந்தா சட்ட ரீதியா நடவடிக்கை, கூட்டம் திரட்டி தாக்குதல் அல்ல. இது ஊடக கவலை. பேச முடியாத இடத்துல ஜனநாயகம் உயிரோட இருக்காது. உங்களோட கருத்தை சொல்லுங்க, பேசுவோம்.
நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.